பசுமையுடன் வணக்கங்கள்.
இனிய வணக்கங்கள்.
எனது புதிய சொந்தங்களே, எங்கள் மாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போடுங்க.
புதிய சொந்தங்களே, மாமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ஆல்ல போ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ நாங்கள் இப்படி பண்ணி காத்து இது என்ன நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
நம்ம ஃபஸ்ட்
இது என்ன சொல்லுங்க. மான். இது வந்து மான். இப்போ இது வந்து என்னது?
நொத்தை.
நத்தை. இது வந்து நத்தை. இப்போ பறவை வந்து இது
பறவதை.
பறவை. அடுத்து ஃபிஷ்ஷு.
அடுத்து குரக்கடாய்.
குரோக்கடைல்.
மம்மி, இங்கே வருங்க. மெவுல நாங்கள் டெய்லியும் மண்
இத்தனை இது பண்ண மேல ஒரு லைக் ஆச்சு போடுங்களேன்.
நம்ம நம்ம எல்லா நாளும் மண் அடுப்பில் ஆக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ நம்ம கேஸ் அடுப்பில் ஆக்கிட்டு இருக்கிறோம்.
Thank you for வாட்சிங். Bye.
Thank you for watching.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.